மூன்றாவது சுதந்திர போராட்டத்தை வெற்றி கொள்வதற்கான காலம் எழுந்துள்ளதாக அமைச்சர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். சூரியவெவ கருவலகஸ்வெவ பிரதேசத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது உதாகமனவிற்கு அமைச்சர் சஜித் பிரேமதாச தலைமையில் இன்று அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டது.
இதன்போது எழுபது வீடுகளுக்கான உறுதிப்பத்திரம் வழங்கப்பட்டதுடன் அடுத்த வருட சுதந்திர தினத்திற்கு இந்த வீடுகள் கையளிக்கப்படவுள்ளன. மகாமான்ய டி எஸ் சேனாநாயக்க கிராமம் என இந்த கிராமத்திற்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது.
අපේ රටේ ඒ පළවෙනි නිදහස් සටනෙන් පසුව දෙවෙනි නිදහස් සටනකුත් ක්‍රියාත්මක වුණා.
எமது நாட்டில் இடம்பெற்ற முதலாவது சுதந்திர போராட்டத்திற்கு பின்னர் இரண்டாவது சுதந்திர போராட்டமும் இடம்பெற்றது. முப்படையினர், போலீசார் உள்ளிட்ட பாதுகாப்பு துறையினர் இரண்டாவது சுதந்திர போராட்டத்தை வெற்றி கொண்டதன் மூலம் நாடென்ற ரீதியில் பெருமையுடன் முன்னோக்கி செல்கின்றோம். மூன்றாவது சுதந்திர போராட்டம் ஒன்றும் எமக்கு உள்ளது. வறுமையை ஒழிக்கும் போராட்டம் அது. பசியின்றி நாட்டில் உள்ள அனைத்து பிரஜைகளும் வாழும் உரிமையை பெற்றுக் கொடுக்கும் சுதந்திர போராட்டம். அனைவருக்கும் தமது காணியில் வீடொன்றை உரித்தாக்கும் சுதந்திர போராட்டம். அனைத்து இளைஞர் யுவதிகளுக்கும் சமூகத்தில் வாழ்வதற்கான வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும் பாரிய போராட்டத்தை வெற்றி கொள்வதே மூன்றாவது சுதந்திர போராட்டத்தின் நோக்கமாகும். எமது தாய்நாட்டின் மூன்றாவது சுதந்திர போராட்டத்தையே நல்லாட்சி அரசாங்கத்தில் உள்ள அனைவரும் இன்று முன்னெடுக்கின்றனர்.
රැකියාවක් ලබා දීමේ ඒ මහා සටන ජයග්‍රහණය කිරීමයි තුන්වෙනි නිදහස් සටනේ අරමුණ. එහෙනම් මිත්‍රවරුනි.